தொடையழகைக் காட்டி மயக்கும் நடிகை பிரியா பவானி சங்கரின் புதிய புகைப்படங்கள் தான் இணையத்தில் வைரலாகி வருகிறது. சின்னத்திரை நடிகைகளும் சினிமா கதவுகள் அவ்வளவு எளிதாக திறக்காது. ஆனால் சமீப காலத்தில் அந்த மாய பிம்பம் உடைந்து வருகிறது. அதை முதலில் உடைத்தவர் priya bhavani shankar. Vijay தொலைக்காட்சியில் சீரியலில் நடித்து வந்த அவர் செய்தி வாசிப்பாளராகவும் பணியாற்றி வந்தார். நடிகை priya bhavani shankar வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் ரசிகர்களை வெகுவாகவே கவர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடிகர் வைபவ் நடிப்பில் வெளியான மேயாத மான் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர்தான் priya bhavani shankar. இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் இவருக்கு ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. சினிமாவிற்கு வருவதற்கு முன்பு பிரியா தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளர் மற்றும் சின்னத்திரை தொடர்களில் தனது வாழ்க்கையை தொடங்கினார். இதன் மூலம் வாய்ப்புகளையும் தேடி வந்தார். விஜய் டிவியில் ஒளிபரப்பான கல்யாணம் முதல் காதல் வரை சீரியலில் ஹீரோயினாக நடித்தார். அதன் மூலம் பரவலான கவனத்தை பெற்ற இவர் டிவியில் தொகுப்பாளினி மற்றும் சின்னத்திரையில் நடிகையாக இருந்து வெள்ளித்திரைக்கு வந்து ஹீரோயினாகவும் வெற்றி பெற்றிருக்கிறார் பிரியா. சமூக வலைத்தளங்களில் மிகவும் ஆக்டிவாக இருந்தும் வருகிறார். இப்போது இவர் வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் மிகப்பெரிய வைரலாகி வருகிறது. பொதுவாக ஹோம்லியான லுக்கிலேயே தனது புகைப்படங்களை பகிர்ந்து வரும் இவர் இப்போது கருப்பு நிற உடை அணிந்து தன்னுடைய நெகு நெகுவென தொடையழகு தெரிய வெளியிட்டுள்ள புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் கமெண்டில் ரசிகர்கள் இவரை வாரி வாரி வர்ணித்து தள்ளுகிறார்கள். இது தொடையா இல்லை என்னன்னு சொல்கிறது, நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது, அப்படின்னு நக்கி எடுத்துடலாம் போல இருக்குன்னு சில ரசிகர்கள் ஏடா கூடமாலாம் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. பிரியா பவானி சங்கரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டும் இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.